அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேன் தமிழ்vlog. நாங்கள் இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக புதுசாக ஒரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம், பீஸா. எல்லாருக்கும் இது விருப்பம்னு நினைக்கிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். பீஸாவுக்கு தேவையான மா நான் ரெண்டு சுண்டு மா எடுத்திருக்கிறேன். டின்பால் போனியால் ரெண்டு சுண்டு மா எடுத்து வச்சிருக்கிறேன். இதை அப்படியே வச்சுட்டு நாங்கள் ஈஸ்ட்டை எப்படி ஆக்டிவேட் பண்ணுறோன்னு பார்ப்போம். நான் பதினோரு கிராம் ஈஸ்ட் எடுத்திருக்கிறேன். சீனி ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கிறேன். ஒரு கப் கை பொறுக்கக்கூடிய சூடு தண்ணி போட்டு கலக்குவோம். இது ஈஸ்ட் ஆக்டிவாக அஞ்சு நிமிஷம் விடுவோம். கரைச்சி போட்டு பாருங்க, ஒன்றரை மணித்தெல்லாம் ஆயிட்டுது. எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க எப்படி வந்திருக்குண்டு பாருங்க. நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கோ. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்படி நல்லா சாஃப்டாக இருக்கணும். நல்லா பொங்கி நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. ஓகே, நாங்கள் இதை சின்ன உருண்டையாக உருட்டுவோம் ஓரளவு. நாங்கள் இந்த இந்த தட்டில் உருட்ட போகிறோம். வடிவ தப்பி இருக்கணும்னு பாருங்கோ. இப்படி வடிவ வட்டமாக தப்பணும். இந்த முள்ளுக்கரண்டியால் இப்படி ஃபோக் பண்ணணும், இப்படி குத்தி விடணும். அப்படின்னு தான் உள்ளுக்கெல்லாம் அவியும். அதை விட பொங்காமல் இருக்கிறதுக்கு தான் இப்படி குத்துறது.
நாங்கள் பீஸா சோஸ் இதுக்கு மேலே பூச போகிறோம். இப்படி பூசியாச்சு. இனி இதுக்கு மேலே நான் இந்த சீஸும் எடுத்திருக்கிறேன், மற்றது இந்த சீஸும் எடுத்திருக்கிறேன். பாருங்க, இந்த சீஸ், மற்றது இதுவும் எடுத்திருக்கிறேன். ரெண்டும் தான் போட போகிறேன். கேரட்டும் வைக்க போகிறேன். கேரட்டும் வைக்கிறேன். மற்றது இந்த சீஸ் பாருங்க வைக்கிறேன். ஓகே, அப்புறம் குடமிளகா மஞ்சள் கலர், மற்றது வெங்காயம். நாங்கள் அவலில் இப்போ பீஸா வைக்க போகிறோம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அவன் பேக் பண்ண வைக்க போகிறோம். வாங்கோ பாருங்கோ, பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு விட போகிறேன். இது ரெண்டு பக்கமும் விடணும் வேகிறதுக்கு. இது இருநூற்றம்பது இது கீட்டுக்கு விட்டுருக்குறேன். வாங்கோ போடுவோம். போட்டுட்டேன் பாருங்கோ.
பேக் ஆகி கொண்டு இருக்குது பாருங்கோ. பாருங்கோ, இறக்கியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கோ. நல்ல வடிவாக வந்திருக்குது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கோ. செய்து பார்த்து எப்படி வந்தேன்னு சொல்லுங்கோ, கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. இந்த சேனலை முதல் முதலாக பார்க்குறாக்களண்டா இதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நன்றி.